இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
உத்தரபிரதேசத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கிறது. அங்கு மேற்கு பகுதியில் உள்ள சஹாரன்பூர், கைரானா, முசாஃபர்நகர், பிஜ்னோர், நாகினா, மொராதாபாத், ராம்பூர், பிலிபித் ஆகிய எட்டு லோக்சபா தொகுதிகளுக்கு ஏப்ரல் 19ல் ஓட்டுப்பதிவு நடக்கிறது. இந்த பகுதியில் இந்த முறை பாரதிய ஜனதா வெற்றி பெறுவது அவ்வளவு எளிதல்ல. கடந்த லோக்சபா மற்றும் சட்டசபை தேர்தல்களின் போது பாரதிய ஜனதாவை ஆதரித்த சில ஹிந்து அமைப்புகள் தற்போது அக்கட்சி மீது கோபத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ராஜபுத்திரர், தாக்கூர், பிராமணர், தியாகி போன்ற ஜாதியினர் பாரதிய ஜனதா மீது அதிருப்தியில் உள்ளனர். இந்த பகுதியில் உள்ள மொத்த வாக்காளர்களில் தாக்கூர் சமூகத்தினர் மட்டும் 10% உள்ளனர். அவர்கள் யோகி ஆதித்யநாத் அரசில் தங்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் தரப்படவில்லை என்ற அதிருப்தியில் உள்ளனர். இதேபோல் 8% உள்ள ராஜபுத்திர சமூகத்தினரும் தங்களுக்கு செல்வாக்குள்ள பகுதிகளில் மற்ற சமூகத்தினருக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக கோபத்தில் உள்ளனர். கிஷான் மஜ்தூர் சங்தான் என்ற அமைப்பின் தலைவரான தாக்கூர் பூரன் சிங் பாரதிய ஜனதாவை வலிமையாக எதிர்க்கக்கூடிய வேட்பாளர்களை எந்த கட்சி நிறுத்தியுள்ளதோ அந்த கட்சிக்கு ஆதரவு அளிப்போம் என பகிரங்கமாக தெரிவித்துள்ளார். மீரட் தொகுதியில் பாரதிய ஜனதா சார்பில் ராமாயண தொடரில் ராமராக நடித்த அருண் கோவில் நிறுத்தப்பட்டுள்ளார். இவர் பஞ்சாபி சமூகத்தைச் சேர்ந்தவர். ஆனால் சமாஜ்வாதி கட்சி சார்பில் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த சுனிதா வர்மா என்பவர் நிறுத்தப்பட்டுள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி தியாகி சமூகத்தைச் சேர்ந்த தேவிரத் தியாகி என்பவரை நிறுத்தியுள்ளது. இதுபோன்ற காரணங்களால் உத்தரப்பிரதேசத்தின் மேற்கு பகுதியில் உள்ள எட்டு லோக்சபா தொகுதிகளில் பாரதிய ஜனதா வெற்றி பெறுவது அவ்வளவு சுலபம் அல்ல என்ற பேச்சு எழுந்துள்ளது. இதனால் மோடி, அமித்ஷா, யோகி ஆதித்யநாத் போன்ற பிரபலங்கள் அப்பகுதியில் தனி கவனம் செலுத்தி சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர்.